ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டிமார்ட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எதுக்கு போகிறோன்னா school tiffin box, water can இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஏற்கனவே பழசெல்லாம் இருக்குது. ஆனால் பசங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி மாடலில் கொண்டு வராங்க, அப்படி மாடலில் கொண்டு வராங்க அப்படின்ட்டு ஒரே தொல்லை. அதனால மட்டும் இல்லை, சரி பசங்க ஆசையாக கேட்குறாங்களே, சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாக்ஸில் கொடுத்தா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்களா அப்படியும் ஒரு காரணம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வாங்கி கொடுத்தது கிடையாது இந்த மாதிரி. இதுதான் ஃபஸ்ட்டு. அதுவும் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வாங்கலை, நான் கொஞ்சம் கம்மி விலையில தான் பார்த்து வாங்கியிருக்கிறேன். நிறைய வந்திருக்கு டிமார்ட்டில். இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் தாங்க எக்கச்சக்கமாக இருக்குது. அவ்வளோ கார் பார்க்கிங் ஃபுல்லாக ஆயிடுச்சு. கார் நிறுத்த கூட இடம் இல்லை, வெளியே தான் அப்படியே ஃபுல்லாக நிற்கிது வண்டியெல்லாம். ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் பாருங்களேன் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. செம்ம கூட்டம். கஷ்டமாக தான் இருந்தது பொருள்லாம் எடுக்க. நான் பெருசாக மளிகை ஜாமான்லாம் நான் போன மாதம் தான் வாங்கினதால அதெல்லாம் எடுக்கல. சும்மா ஒரு வாட்டி அப்படியே சுற்றி பார்த்துட்டு tiffin box, water bottle, shoe முதல் கொண்டு அங்கே இருக்குது. அதனால் நல்லா தான் இருக்குது எல்லாமே குவாலிட்டியாக. நீங்கள் போனீங்கன்னா lunch box, school bag, lunch towel, water bottle எல்லாமே செட்டாக வாங்கிட்டு வந்துடலாம். வாட்டர் பாட்டில் பாருங்கள், இந்த பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஆனால் நான் எடுக்கல. பசங்க இது எடுன்னா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கிறதெல்லாம் பசங்களுக்கு பிடிக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கிறது தான் பிடிக்குது. ஆனால் அது கொஞ்ச நாள் தான் ரிப்பேர் ஆகிடும். சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது? சரி வாங்கி கொடுத்தாச்சு பிள்ளைங்க ஆசைக்காக. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதே பிள்ளைங்களுக்கு தானே, அவங்க ஆசைக்காக. வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம புதுசு புதுசாக மாற்றும் போது அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ட்ராலி பாதி தான் ஆச்சு, இதுக்கே ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா பில் வந்துருச்சு. ஒன்றுமே ரெண்டே ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வாங்குறேன்னு கூப்பிட்டு போயிட்டு எனக்கு இவ்வளோ பெரிய பில்லை வச்சுட்டியே அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரரு சொல்லிகிட்டு இருந்தார். இந்த லப்பரு, இந்த ஹேர் பேண்டு இதெல்லாம் ரேட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் குவாலிட்டி இருக்குது நம்ம வாங்குகிற பொருளுக்கு. பாப்கார்ன் வந்து இந்த தேட்டரெல்லாம் போனால் முந்நூறுரூவா நானூறுரூவா சொல்லுவாங்க. இந்த பாப்கார்ன் இங்கே வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மசாலா பாப்கார்ன்ட்டு வாங்குவாங்க, நல்லாயிருக்கும். ஸ்பூனு, இந்த மிக்ஸ் பண்ணுறது, இந்த மேஷரு, இது ரெண்டுமே வேறு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதுக்காக வாங்கியிருக்கிறேன். என்கிட்ட ஏற்கனவே இது இருக்குது. அப்படியே கொஞ்சமாக தான் வாங்கினேன், பெருசாக பர்ச்சேஸ் ஒன்றும் பண்ணலை. சம்பா ரவை போன வாட்டி வாங்கலை, அதனால் சம்பா ரவை வாங்கினேன். கொஞ்சம் சோப்பு, நாட்டு சர்க்கரை, இதை எண்ணெய் இதெல்லாம் தான் டக்குன்னு காலியாகும். அதெல்லாம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வாங்கினேன், அவ்வளோதாங்க. பெருசாலாம் எதுவுமே வாங்கலை. இந்த ஹேர் பேண்ட் நல்லா இருக்குது பாருங்கள், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பராக கலர் கலராக நல்லா இருக்குது. இது எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். கோதுமை மாவு காலி ஆயிடுச்சு. வீட்டில் எப்பவுமே வாங்கி அரைப்பேன். டிமார்ட் போனதால் ஒரு அஞ்சு கிலோ கிட்ட வாங்கியாச்சு. நல்லா தான் இருக்குது மாவு. எனக்கு டிமார்ட்டில் வாங்குகிற மாவு செட் ஆயிடுச்சு. ஆனால் ரேட்டு ரொம்ப கம்மி தான் பாருங்களேன். ஒரு அஞ்சு கிலோ வாங்கி கொட்டி வச்சுட்டா ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும் எனக்கு. ஷூ நல்லா இருந்தது மெயினாக. என்கிட்ட பிளாக் ஷூ இருந்து ஒயிட் ஷூ தான் டக்குன்னு சின்னதாகிடுது இந்த கேன்வாஷ்ன்றதுனால. சின்னவளுக்கு பெரியவளுக்கு ரெண்டு பேருமே வாங்கியாச்சு. நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இதுக்காக நம்ம வேறு கடைக்கு போகணும், அதனால் இங்கேயே எல்லாமே வாங்கியாச்சு. எனக்கு ஒரு செப்பல், பசங்களுக்கு இந்த இந்த மாதிரி பாட்டில் தாங்க பிடிக்குது சின்னவளுக்கு, அதனால் இந்த மாதிரி வாங்கியாச்சு. கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ஒரு லிட்டர் பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு அதை தூர போடும் பார்த்திங்களா, அந்த பாட்டில் தான் நான்லாம் யூஸ் பண்ணுவேன். அந்த ஒயர் கூடையில் ஒரு டிஃபன் பாக்ஸை போட்டு எடுத்துகிட்டு போவோம். அப்படி இல்லைன்னா பேக்லேயே வச்சு எடுத்துன்னு போவோம். யூனிஃபார்முக்குள்ளே போடுறதுக்கு இந்த மாதிரி ட்ராக்ஸ் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பசங்களுக்கு எடுத்தாச்சு. அப்புறம் இன்னொரு பாட்டில், சின்ன ஒரு ரெண்டு பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் பண்ணுற மாடல். அது இரநூத்தம்பது ரூபான்னா எனக்கு மனசே கேட்கல, என்னத்துக்கு இவ்வளோ பைசா கொடுத்து வாங்குறோம் அப்படின்ட்டு. ஏன்னா எப்படியும் இந்த கிளிப்புக்கு ஒரு பத்து நாளுக்குள்ளே உடச்சிருவா அவ, எனக்கு தெரியும். சரி அவள் ஆசைக்காக வாங்கினேன், உடச்சா இப்போ திருப்பி பழைய பாட்டில் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுருக்கா, அதே கொண்டு போ அப்படின்ட்டு கொடுத்து விட வேண்டியதுதாங்க. அப்புறம் லன்ச் பேக் பாருங்கள், முந்நூறுரூவா. இந்த பாட்டில் வந்து பெரிய எடுத்தா, அது எதுக்கு எடுத்தான்னு தெரியல, சும்மா அழகாக இருக்குது அப்படின்னு எடுத்திருக்கா. அந்த மூடி பெருசாக இருக்குது அப்படின்றதுக்காக. பெரிய வாட்டர் பாட்டிலாம் பழசே இருக்குது, யூஸ் பண்ணாமையே அதே நான் எடுத்துருன்னு எடுத்துட்டா. அவளுக்கு தேவையான இந்த ஸ்கெட்ச் பென்சில் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்திருக்கா. அதனால் இந்த வாட்டர் பாட்டில் பெருசாக இதிலெல்லாம் அவள் வரல, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டுட்டா. லன்ச் பேக்கோட இந்த டிஃபன் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆனால் ஒரே மாதிரி வேணும்னு தேடி பார்த்தாங்க. அந்த ஸ்கொயர் டைப்பில் கிளிப்பு மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா, ஒரே மாதிரி கிடைக்கல. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர் இல்லை வேறு வேறு டிசைன், ரவுண்டு ஸ்கொயருன்னு இருக்குது. இது வந்து மூணுமே ஸ்நாக்ஸுக்கு, பொரியல், சாப்பாட்டுக்கு அப்படின்ட்டு மூணு டப்பா இருக்குது. அந்த பேக் நல்லா இருக்கும். உள்ளே அந்த அலுமினியம் கவர் மாதிரி இந்த தண்ணியெல்லாம் வடித்தா கூட நமக்கு கீழெல்லாம் ஒழுகி வராமல் இருக்கும். நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு பேக் வந்து முந்நூறுரூவா, டூ நைன்ட்டி நைன். ரெண்டு பேருக்குமே ப்ளூ ஒன்று பிளாக் ஒன்று எடுத்தாச்சு. பசங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. என் பெரிய பொண்ணு எப்படி சொல்கிறது, ஃபிஃப்த்து படிக்கிறா. ஆனால் இது வரைக்கும் நான் இந்த மாதிரி மேட்சிங்கெல்லாம் நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு டைம் போகும்போது எனக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பேன். இந்த வாட்டி தான் பசங்களை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸ்கூல் பேக்கெல்லாம் இருக்குது, ஒரு கொஞ்ச நாள் போட்டு அப்புறமா வாங்கி தரேன்ட்டு. அப்புறம் இந்த பிஸ்கெட்டு நல்லா பிடிச்சிருக்கு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, நூற்றி இருபது ரூபா. சின்ன சின்ன பேக்காக இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்ட்டு. நான் எப்பவும் போல் கொஞ்சம் நாலஞ்சு டிஷர்ட் நைன்ட்டி நைனுக்கு, கொஞ்சம் ஃபேண்ட்டு, இந்த டவுசரு அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சுங்க. இந்த ஷாப்பிங் பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்கா எப்படின்ட்டு. ஒரே இடத்துல போனால் எல்லாமே வாங்கிடலாம். டிமார்ட்டில் ரேட்டுமே பரவாயில்ல, குவாலிட்டியாக இருக்குது. நீங்களும் வேணால் போய் வாங்கி பாருங்கள். Okay, bye friends.